Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்களின் இந்த நடத்தைகளை ஆண்களால் புரிஞ்சிக்கவே முடியாதாம், கடைசி வரை பைத்தியமாக தான் சுத்தணுமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உலகின் மிகவும் சிக்கலான விஷயம் என்றால் அது பெண்களை பற்றி புரிந்து கொள்வதாகும். இது கேட்பதற்கு நகைச்சுவையாக இருக்கலாம், ஆனால் உண்மையில் இது மிகவும் சிக்கலான விஷயமாகும். உண்மையில் ஆண்களும் பெண்களும் வெவ்வேறு விதத்தில் இணைக்கப்பட்டுள்ளனர். இது அனைவரும் அறிந்த உண்மை. பெண்கள் செய்யும் சில விஷயங்களை புரிந்து கொள்வது ஆண்களுக்கு கடினமாக இருக்கும். இது ஆண்களுக்கு அதிக அழுத்தத்தை அளிக்கிறது. பெண்கள் என்று வரும்போது ஆண்கள் அனுபவிக்கும் குழப்பமான விஷயங்கள் என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பெண்களிடமிருந்து வரும் கலவையான சிக்கல் சிக்னல்களை புரிந்து கொள்வதற்கு ஆண்கள் சில சமயங்களில் சிரமப்படலாம். பெண்கள் சில சமயங்களில் ஒரு கணம் ஆர்வம் காட்டுவார்கள், அடுத்த கணமே அதிலிருந்து தொலைவாக சென்று விடுவார்கள். இந்த ஏற்ற இறக்கங்களுக்கு பின்னால் உள்ள அடிப்படை காரணங்களை புரிந்து கொள்வது ஆண்களுக்கு மிகவும் சவாலாக இருக்கிறது. ஆண்களுடன் ஒப்பிடும்போது பெண்கள் பெரும்பாலும் அதிக உணர்ச்சி மற்றும் சிக்கலான தன்மை கொண்டவர்களாக கருதப்படுகிறார்கள். இது சில சமயங்களில் ஒரு பெண்ணின் உணர்ச்சி பூர்வமான பதில்களை முழுமையாக புரிந்து கொள்வது அல்லது கணிப்பது, அவர்களின் மனநிலையை பாதிக்கும் காரணிகளை பகிர்ந்து கொள்வது ஆகியவற்றை ஆண்களுக்கு கடினமாக்குகிறது. பெண்கள் தங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் தெரிவிக்க குறிப்புகள், நுணுக்கங்கள், சொற்கள் அல்லாத குறிப்புகள் போன்ற மறைமுக தகவல் தொடர்பு பாணிகளை பயன்படுத்துகிறார்கள். மறுபுறம் ஆண்கள் பொதுவாக நேரடி தகவல் தொடர்புகளையே விரும்புகிறார்கள். அவர்கள் மறைமுக தன்மையை மிகவும் குழப்பமாக காண்கிறார்கள். பல்வேறு பரிமாணங்கள், தொழில், குடும்பம், சமூக வாழ்க்கை போன்ற பல்வேறு விஷயங்கள் மற்றும் பொறுப்புகளால் பெண்களின் வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. இந்த வெவ்வேறு பரிமாணங்கள் ஒரு பெண்ணின் தேர்வுகள் மற்றும் நடத்தையை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை புரிந்து கொள்வது ஆண்களுக்கு பொதுவாக குழப்பமாக இருக்கலாம். ஒரு பெண்ணின் விருப்பங்கள் உறவுகள் உட்பட காலப்போக்கில் மாறலாம் என்பதை நம்மில் பலர் அறிவோம். ஒரு பெண் தன் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் கவர்ச்சியாக அல்லது விரும்பத்தகாததாக கருதும் ஒரு விஷயத்தை மற்றொரு காலகட்டத்தில் விரும்ப மாட்டார்கள். ஆண்கள் இதை மிகவும் குழப்பமாக காண்கிறார்கள். மேலும் இந்த மாற்றங்களை பின்தொடர அவர்கள் கடுமையாக போராடுகிறார்கள். பெண்கள் பெரும்பாலும் நெருக்கமான சமூக வட்டங்களை கொண்டிருக்கிறார்கள். முடிவெடுப்பதற்காக அவர்களின் குழுவின் தொடர்புகளை நம்பியிருக்கிறார்கள். இந்த குழுவின் இயக்கத்தை புரிந்து கொள்வது மற்றும் தனிப்பட்ட உறவுகள் அல்லது தொடர்புகளை அவை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை புரிந்து கொள்வது ஆண்களுக்கு மிகவும் குழப்பமாக இருக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.